போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய பாஸ்டர்ஸ் போதகர்கள் கருத்தரங்கு நடக்கு, ஃபேமிலி கருத்தரங்கு நடக்கு. தோத்திரம். எனக்கு வாட்ஸ்அப்ல நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. பாக்குறேன், பிரசங்கியார் யாருன்னு பாக்குறேன், அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் அந்த மீட்டிங் வராங்க. தோத்திரம். ஓ சூப்பர், அல்லேலூயா அப்படின்னு அதை பார்த்துட்டே இருக்கேன். ரைட் ஹேண்ட் சைடு இன்னொரு போட்டோ போட்டுருக்கு. தோத்திரம். அது எங்கேயோ பார்த்த முகமா இருக்கேன்னு ஜூம் பண்ணி பார்த்தா <laughs> ஏன் போட்டாவை போட்டுருக்கேன். இந்த மாதிரி கூட்டங்கள்ல ஒரு மூலையில உட்காந்துட்டு நானும் பாட்டு பாடினவன் தான், நானும் கை தட்டினவன் தான். ஆனா உறங்க மாட்டேன், கொட்டாவிலாம் விட்டுட்டு இருக்க மாட்டேன், இடையில எந்திரிச்சிட்டு நடந்துகிட்டு இருக்க மாட்டேன், வேற ஒண்ணுக்கு ரூட்டு போடலாம் மாட்டேன். தோத்திரம். பதினெட்டு வயசுல ஆண்டவருக்குள்ள வந்தேன். அன்றிலிருந்து என் வாழ்வின் காதலன் தோத்திரம், என் சிநேகிதன், என் ஏக்கம், என் எதிர்காலம், என் விருப்பம், என் வாஞ்ச, என் ஆசை, என் சுவாச காற்று, என் உயிர் மூச்சு எல்லாமே ஜீசஸ். ம் வார்த்தை. நான் அடிக்கடி என்னை பத்தி சொல்லிக்கிறேன், நான் ஒரு வசன காதலன். வசனம்னா உயிர், வார்த்தைனா உயிர். நான் தான் காலையில சொன்னல, எப்ப பார்த்தாலும் பைபிள் கைமாவே இருப்பேன். புத்தகம் புத்தகமா மனப்பாடம் பண்ணுவேன், பக்கம் பக்கமா மனப்பாடம் பண்ணுவேன். பைபிள் நான் உசுறு. படுக்கும் போதும் பைபிள் நெஞ்சில் வச்சுக்கிட்டே தான் படுப்பேன். எப்ப பார்த்தாலும் பைபிளை ரோடுகளில் தூக்கிட்டு அலைவேன். என்ன ஊர் என்ன சொல்லுது, உலகம் என்ன சொல்லுது, அதை பத்தி எனக்கு பிரச்சனை பிரச்சனை இல்லை. நான் வாலிபர் கூட்டத்தில் இருந்தப்போ ஒரு நாள் எங்க சர்ச்சில் வாலிபர் கூட்டத்தில் பிரசங்கம் பண்ண வந்த ஒரு பாஸ்டர் சொன்னார், தம்பி வாலிப தம்பி, இந்த வாலிப காலத்துல இந்த வேதத்தை நீ தூக்கி பாரு, நீ சுமந்து பாரு, ஒரு நாள் வரும் இந்த வேதம் உன்னை ஊருக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் சுமந்துட்டு போகும்னாரு. எழுதிட்டேன் டைரியில, எழுதிட்டேன். ரெண்டு டைரி வச்சிருப்பேன் எப்பொழுதுமே. ஒண்ணு எங்க பாஸ்டரியா பிரசங்கத்துக்கு எழுதி வைக்கிறது, இன்னொன்னு இந்த மாதிரி வெளியில இருந்து பிரசங்கியார்கள் திடீர் திடீர்னு வருவாங்க தோத்துறான், அவங்க பிரசங்கத்தையும் பாஸ்டர் பிரசங்கத்தையும் குழப்பக்கூடாதுன்னு அதுக்கு தனி டைரி போட்டிருப்பேன் தோத்துறான், அதை எழுதிடுவேன். நான் இது சர்ச்சுக்கு போகும்போதே பெரிய பையில தான் தூக்கிட்டு போவேன் தோத்துறான். இந்த அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று மஞ்சள் பை இருக்கும், இல்லைன்னா இந்த சாக்கு பையில பள்ளிக்கூடத்துக்கு புத்தகம் தூக்கிட்டு போவோம்ல, அதை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போவேன். ஏன்னா அதில் வந்து தமிழ் பைபிள் இருக்கும், இங்கிலீஷ் பைபிள் வச்சிருப்பேன். அப்புறம் நம்ம அப்பா பாட்டு புக்கு ஜெபத்தோட்ட ஜெயகீதங்கள் பாட்டு புக்கு இருக்கும், பரிபூர்ண ஜீவன் பாட்டு புக்கு இருக்கும், மோசஸ் ராசகையா பாட்டு புக்கு இருக்கும். எங்கெங்க பாட்டு புக்கு கிடைக்க எல்லாத்தையும் வாங்கி அதில் சொருவிருப்பேன் தோத்துறான். அப்புறம் யூதா மாதிரி பாடகர்கள் ஆறா நடத்துறவங்க அவங்கெல்லாம் எங்கள் சர்ச்சுக்கு வந்தாங்கன்னா புதுசு புதுசாக இதை பாட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை எழுதி வச்சுக்கிருவேன். அதுக்கு ஒரு தனி நோட்டு வச்சிருப்பேன். எல்லாத்தையும் அந்த பைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் சர்ச்சுக்கு போவேன். அதுல அப்பெல்லாம் இப்பதானே ஆறான சீக்கிரம் முடியணும்ன்றாங்க. அப்பெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சா நாங்க என்ன பேசிக்கிறோம், பாஸ்டர் குடும்பம் எங்கேயோ வெளியூர் போவார் போல தெரியுது, ஏன் இவ்வளவு சீக்கிரமா முடிச்சிட்டாரு அப்படின்னு நாங்க பேசிக்கிறோம். எங்க ஊர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் சர்ச்சு, அந்த ஓட்ட சைக்கிள் தான் போகணும். மத்தியானம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வர வேலையெல்லாம் கிடையாது, சாயங்காலம் ஊழியம் இருக்கு. அதனால வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப சர்ச்சுக்கு போகணும்னா எட்டு எட்டும் பதினாறு கிலோமீட்டர் போகணும். அதனால காலையிலேயே தூக்குவாயில சோத்த எடுத்து தான் சர்ச்சுக்கு போறது. உனக்கு பிரமிப்பா இருக்கும். தூக்குவாயில சோறு எடுத்துக்கிட்டு தான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவோம். சர்ச்சு முடிஞ்ச உடனே எல்லாம் உட்காந்து கூட்டாஞ்சோறு மாதிரி சாப்பிடுவோம். தோத்திரம். சாப்பிடும்போது ஊரு கதை, உலக கதை, அவ கதை, இவ கதையெல்லாம் பேச மாட்டோம். அன்னைக்கு என்ன கர்த்தர் பேசினாரோ, உங்கள்கிட்ட என்ன பேசினார், என்கிட்ட என்ன பேசினார், அந்த வார்த்தையை தான் பேசிக்கிட்டு இருப்போம்.
சாப்பிட்டு முடிஞ்ச உடனே ட்ராக்ஸ் எல்லாம் எடுத்து சீல் குத்துவோம், ரப்பர் ஸ்டாம்பு குத்துவோம், சர்ச் அட்ரஸ் குத்துவோம். அதை முடிச்சுட்டு தோத்துறான். ஒரு அரை மணி நேரம் எந்த கிராமத்துக்கு போறோமோ அந்த கிராமத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். அப்புறம் ஒரு வயர் கூட இருக்கும், அந்த வயர் கூட எல்லாம் ட்ராக்ஸை தூக்கி வச்சுட்டு ட்ரம் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்டிக் எடுத்துக்கிட்டு மெக்காஃபோன் எடுத்துக்கிட்டு சைக்கிளை தூக்கி எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு கிராமங்களுக்கு போவோம் சுவிசேஷம் சொல்ல. அப்ப கூட என்ன எதுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்கன்னா இந்த மெக்காபோன் சுமக்கிறதுக்கு வச்சுக்கிடுவாங்க. நான் தான் ஸ்டாண்டு தோத்துறேன். என் தோள் மேல தான் மெக்காபோன் இருக்கும். ஒரு பாட்டு பாட சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சாட்சி சொல்ல சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. குடிப்பா போடுறா அப்படிலாம் சொல்லுவாங்க. என் சைக்கிளை மட்டும் டபுள்ஸ் உட்காந்துருப்பாங்க தோத்துறேன். ஆனால் அதை சந்தோஷமா வைராக்கியமா இன்வால்மெண்டா ஈடுபாட்டோட அன்னைக்கு செஞ்சோம் தோத்துறேன். அன்னைக்கு அற்பமா பார்த்தவங்க கண்களுக்கு முன்னால சோத்துறான். எங்க சர்ச்சில் இன்னைக்கு வரைக்கும் அன்னைக்கு அற்பமா பார்த்தவங்க இன்னைக்கு என்ன ஆச்சரியமா பார்க்கிற மாதிரி கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். கூழாங்கல்ல எல்லாரும் அற்பமா பார்த்திருப்பாங்க, கூழாங்கல்ல தான். ஆனா அவங்களுக்கு தெரியாது, சவுல் சாதிக்காதத, அப்னேர் சாதிக்காதத, மற்ற எவருமே சாதிக்க இயலாதத அந்த கூழாங்கல்ல தான் சாதிக்க போகுதுன்னு. ஆமேனா. எங்க ஊர்ல மீட்டிங் நடக்காது, எங்கேயாவது தூரத்துல தான் டவுனுகள்ல மீட்டிங் நடக்கும். இந்த மாதிரி கூட்டம் நடக்கும். அகஸ்டின் ஜெபகுமார் அண்ணன் வருவாரு. ஒரு முறை அப்பா வந்திருக்காங்க சொல்றான். எஸ்ஐகே அண்ணன் வருவாங்க. நம்ம பாளையங்கோட்டை ரத்னாம்பாள் அப்பா வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வருவாங்க பிரசங்கம் பண்ண. பஸ்ஸில் போறதுக்கு காசு இருக்காது சொல்றான். திரும்ப அந்த ஓட்டை சைக்கிள் தான் சொல்றான். அந்த சைக்கிளை ரெடி பண்ணி போறதுக்கு ஒரு ஆளையும் ரெடி பண்ணி கூட சப்போர்ட்டுக்கு போறதுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் திரும்ப முப்பது அறுபது கிலோமீட்டர் சோதரம் சைக்கிள் மிச்சா போகணும். போயிட்டு சாயங்காலம் ராத்திரி வரும்போது இருட்டி போயிடும்ல, அதனால கூட ஒரு ஆளை சப்போர்ட்டுக்கு கூட்டு போறது. கமார்கட்டு மிட்டாய் கல்கோனா கல்கோனா தோத்திரம் முக்கி முக்கி கடிச்சாலும் மூன்றரை மணி நேரத்துக்கு கடிக்க முடியாது. அந்த மிட்டாய் நாலு மிட்டாய் வாங்கி அவருக்கு ரெண்டு எனக்கு ரெண்டு தோத்திரம் ஒதுக்கிக்கிட்டு அப்படியே சைக்கிளை மீச்சுக்கிட்டு போனா கூட்டம் தொடங்கிரும் தோத்திரம். பாட்டெல்லாம் முடிஞ்சிடும், பிரசங்க நேரத்துக்கு போயிடுவோம். அது போதும், பிரசங்கத்துக்கு வந்துட்டோம்ல தோத்திரம். என்ன அந்த சைக்கிளை ஒரு வாரமா நிப்பாட்டிட்டு போய் ஸ்டேஜுக்கு முன்னாடியே எங்கேயாவது பக்கத்துல போய் உட்காந்து கேட்கலாம்னு நினைச்சா முடியாது. ஏன்? பெந்தகோஸ்தே சபையில தான் செருப்பு காணாம போகுது. அதனால ரிட்டர்ன் வரும்போது சைக்கிள் காணாம போயிடுச்சுன்னா வீட்டுக்கு எப்படி வர்றது? அதனால ஒத்த கையில சைக்கிளை பிடிச்சிக்கிட்டே பிரசங்கத்தை கேட்கறது தோத்திரம். அழுதுகிட்டே பிரசங்கம் கேட்பேன். ஆண்டவரே ஆண்டவரே தோத்திரம், நான் இப்படி சைக்கிள் மிதிச்சு வந்து உங்க வார்த்தையை கேட்க வர்றேன்ப்பா, எத்தனை நாளைக்குப்பா நான் இப்படி சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு நானே வந்து பிரசங்கம் கேட்க வருவேன்? என்னைக்குப்பா என்ன இப்படி மாத்துவீங்க, என்ன இப்படி பயன்படுத்துவீங்க? என் பிரசங்கத்தை கேட்க என்னைக்கு ஜனங்கள் கூடி வருவாங்க, ஜனங்கள் ஓடி வருவாங்க அப்படின்னு அழுவேன். பிரசங்கம் கேட்டுக்கிட்டே அழுவேன். நாள் வருமடா, உன்னை தூக்குவேண்டா, உன்னை உயர்த்துவேண்டா, உன்னை பயன்படுத்துவேண்டான்னு சொல்லுவாரு. ரிசீவ் ஊ ஹல்லேலூயா அப்படின்னு. ஆமா, எனர்ஜியோட வீட்டுக்கு போயிடுறது. இருக்கீங்களா? நாள் வந்தது, அவர் சொல்றதை செய்யறவராச்சா. நாள் வந்தது, நேரம் வந்தது, ஸ்டான்லியை தூக்க ஆரம்பிச்சாரு.
இந்த ஓட்ட டவுசருக்கு தோத்திரம் எம்புட்டு காணோம். அல்லேலூயா. இங்க கொண்டு வராரு, அங்க கொண்டு வராரு, இந்த ஊரு அந்த ஊரு, இந்த பட்டணம் அந்த பட்டணம், இந்த தேசம் அந்த தேசம், என்ன பறக்க வச்சுக்கிட்டே இருக்காரு, பயன்படுத்துவாரு. அல்லேலூயாவா? ம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய பாஸ்டர்ஸ் போதகர்கள் கருத்தரங்கு நடக்கு, ஃபேமிலி கருத்தரங்கு நடக்கு. தோத்திரம். எனக்கு வாட்ஸ்அப்ல நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. பார்க்குறேன், பிரசங்கியார் யாருன்னு பார்க்குறேன், அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் அந்த மீட்டிங் வர்றாங்க. தோத்திரம். ஓ சூப்பர், அல்லேலூயா அப்படின்னு அதை பார்த்துட்டே இருக்கேன். ரைட் ஹேண்ட் சைடு இன்னொரு போட்டோ போட்டிருக்கு. தோத்திரம். அது எங்கேயோ பார்த்த முகமா இருக்கேன்னு ஜூம் பண்ணி பார்த்தா ஏன் போட்டாவை போட்டிருக்கு. எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்த உம்மால் ஆகுமே, எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்த உம்மால் ஆகுமே. அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு பாட்டையும் முழுசா பாட மாட்டாரு. ஆமீன் சொல்லுங்க. சோத்திரம். அவர் சொன்ன நேரத்தில் முடிக்கணும். அவர் அப்பப்ப கண்ணாடி வர தூக்கி விட்டு தூக்கி விட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. தோத்திரம். ஆமா, அதனால தான் அவரை பார்க்காமலே பேசுறேன் பார்க்கிறேன். தோத்திரம். ஒரு நாள்ல அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் பிரசங்கத்துக்கு சைக்கிள் மிதிச்சு முப்பது முப்பது அறுபது கிலோமீட்டர் போன என்ன, அதே அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனை உட்கார வச்சு அவர் பிரசங்கம் பண்ற அதே மேடையில என்னையும் நிக்க வச்சு அழகு பார்த்து உன்னை உபயோகப்படுத்துற காலம். அல்லேலூயா. ம்.